ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது Manitha Manitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், நேற்று பேசியதனுடைய தொடர்ச்சி தான். ஒன்றிய அரசு தொடர்ந்து தமிழ்நாட்டின் உரிமைகளை பறிக்கிறது அப்படிங்கிற ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாளைக்கு நடத்துவதாக, சென்னையில் நடத்துவதாக திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் முடிவு செய்திருக்கிறாங்க. அதுல ஒன்றிய அரசை கண்டித்து திமுக கூட்டணி கட்சிகள் ஆர்ப்பாட்டம். அதுல வந்து தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை சிதைப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் ஒன்றிய அரசு எடுக்குது. புதிய கல்விக் கொள்கையை ஏற்கும் வரை தமிழ்நாடு கல்வித்துறைக்கு நிதி தர இயலாது அப்படின்னு ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் மிரட்டுகிறார்ங்கிறத முதல் சார்ஜாக சொல்றாங்க. அதுக்கப்புறம் வரிசையாக லிஸ்ட் அவுட் பண்றாங்க. ஒவ்வொரு இஷ்யூவாக கூட பாத்திரலாம் சார். தர்மேந்திர பிரதான் மிரட்டல் பற்றி நேற்றும் பேசணும், இப்பவும் அதை சுருக்கமாக சொல்லிருங்க சார்.
ம். ஆமா. ம். இல்ல, இதுல வந்து சிதம்பரம் சொன்னது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். தமிழக மக்கள் ஒன்று திரண்டு தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும் சொன்னது.
எதிர்
இப்ப காவேரி பிரச்சனையில வந்து எப்பயுமே கர்நாடகத்தை சேர்ந்த எம்பி எல்லாருமே மந்திரி போய் பார்ப்பாங்க டெல்லியில, அல்லது பிரதம மந்திரி போய் பார்ப்பாங்க. காங்கிரஸ், இது மதச்சார்பில்லாத ஜனதா தளம், அதுக்கப்புறம் பிஜேபி, 3 கட்சியை சேர்ந்த எம்பிக்களும் ஒன்னா போய் பார்ப்பாங்க. அந்த ஒற்றுமை வந்து தமிழ்நாட்டுல வந்து பல நாட்களா கிடையாது. இப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த ஒரு இஷ்யூ மட்டும் ஒன்றிணைந்து இந்த மாதிரி அவர் பேசுறது வந்து எதேச்ச அதிகாரம். நீங்க இந்திய காத்து மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் கொடுக்கப்படும், சட்ட ரீதியாக இதற்கு எந்த விதமான அங்கீகாரமும் கிடையாது. இதற்கு தமிழக மக்களுடைய வலுத்த கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழகத்தின் உரிமைகளை உடனடியாக நீங்கள் செயல்படுத்துங்கள் அப்படி இந்த அளவுக்கு மட்டும் எழுதினா போதும். மற்றது அவங்களுக்கு வந்து ஒன்னும் சில சில விஷயங்கள்ல சின்ன சின்ன டிஃபரன்ஸ் ஒப்பீனியன் இருக்கிறோம், அதுல தனித்தனியா அவங்க மீட்டிங் போட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியை வந்து முதல்வர் முன்னெடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஏற்கனவே அந்த மும்மொழி கொள்கையை தான் ஏற்க முடியாது, இங்க வந்து தமிழ்நாடு வந்து இருமொழி கொள்கையை மட்டுமே ஏற்கும் அப்படிங்கிறத எல்லாருமே சொல்ல தொடங்கி இருக்கிறாங்க.
ஆமா, ஆமா.
எல்லாருமே சொல்ல
அதான், அதாவது காமன் கன்சென்சஸ் எதுல இருக்கோ அதை மட்டும் வந்து ஒரு இதா வந்து தீர்மானமா போட்டு எல்லா கட்சிகளும் சேர்ந்து அந்த தீர்மானத்தை அனுப்புனாங்கன்னா, அதுக்கப்புறம் தனித்தனியா அவங்க வேற வேற சின்ன சில சின்ன சின்ன வேறுபாடுகள் இருக்குன்னா அதுல தங்களுடைய தனிப்பட்ட நிலைப்பாட்டை காட்டிக்கிட்டோம். இதுல வந்து ஒட்டுமொத்தமா தமிழக மக்கள்.
இதுல அந்த ஆர்ப்பாட்டத்தின் போது சுட்டி காட்டியிருக்கிறது கூட்டணி கட்சிகள் டிராஃப்ட் பண்ணியிருக்கிற அந்த அறைகூவல்ல சுட்டி காட்டியிருக்கிறது பெரும்பாலும் எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகத்தான் இருக்கு சார். ஆனா அவங்க ஏத்துக்கிறாங்களாங்கிறது தெரியல.
இல்ல அப்ப
அவங்களுக்கு என்ன ரிசர்வேஷன் இருக்கக்கூடும்
இல்ல அவங்க இல்ல அப்படி கேட்கறதுனால வந்து அவங்க ஏத்துக்கலன்னா கூட அப்படி கேட்டாருங்கிறது முதல்வருடைய பெருந்தன்மையை தான் காமிக்கும். இது வந்து திமுகவுடைய பிரச்சனை இல்லை, இது தமிழக மக்களின் பிரச்சனைங்க முதல்வர் பாக்குறாரு அப்படிங்கிறதான் காமிக்கும்னு நினைக்கிறேன் நான்.
காட்டுது.
They can still try.
இல்ல,
பார்ப்போம் என்ன செய்யறாங்கன்னு பார்ப்போம்.
குறிப்பாக அந்த கல்வித்துறைக்கு பணம் கொடுக்காதது தொடர்பாக ஏதாவது மாற்று கருத்துக்களை சொல்றாங்க. ஆனா மும்மொழி கொள்கையை ஏற்றுக்க முடியாதுங்கிறத எல்லாரும் சொல்றாங்க. இதுல பட்ஜெட்ல 2 ஆண்டுகளாக தமிழ்நாடுங்கிற சொல்லே இல்லை. பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கான திட்டங்கள் புறக்கணிப்பு, புதிய திட்டங்கள் எதுவும் வரவும் இல்லை. ஏற்கனவே இருக்கிற ப்ரப்போசல்ஸுக்கு ஃபண்ட் அலோகேஷனும் நிதி ஒதுக்கீடும் இல்லை. 2 ஆண்டுகளாக பட்ஜெட்டுக்குள்ள தமிழ்நாடுங்கிற சொல்லே வரல அப்படிங்கிறது ஒரு முக்கியமான சார்ஜாக இதுக்குள்ள இருக்கு சார்.
ஆமா, ஆனா இதுக்கு முன்னாடி இவங்க காங்கிரஸ் ஆண்ட போதும் தமிழ்நாடுங்கிற சொல் ஒவ்வொரு வருஷமும் பட்ஜெட்ல வந்ததில்லை. தமிழ்நாடுங்கிற சொல் வரணுங்கிறத விட தமிழ்நாட்டுக்கு அளிக்க வேண்டிய திட்டங்கள் வர வேண்டும்ங்கிறத முக்கியம்.
ஆமா, திட்டங்களை ஒட்டி தான் சார் அது. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இந்த ஊர்ல இந்த திட்டங்களுக்காக ஒதுக்கீடு அப்படிங்கிறது எதுவுமே வரல அப்படிங்கிறத தான் அவங்க வந்து சொல்றாங்க.
சொல்லி காட்டுறாங்க. அது உண்மைதான், புறக்கணிக்கப்படுகிறதுங்கிறது உண்மைதான்.
திட்டமாகு பெயரா சார், இடவாகு பெயர் மாதிரி ஆகு பெயர்ல.
ஆமா. ஆமா. இந்த இந்த தமிழ்நாடுகளுக்கு திட்டம், தமிழ்நாட்டுக்கு திட்டம் தரப்படாமல் இருப்பது திட்டமிட்டு செய்கின்ற ஒன்றுதான்.
அதுக்கப்புறம் கவர்னர் ஆபீஸ் மூலமாக செய்யக்கூடிய கூட்டாட்சி இடர்பாடுகள், ஆளுநருடைய அத்துமீறல்கள் அப்படின்னு அந்த அறிக்கையில சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அதையும் பொதுமக்களுடைய கவனத்திற்கு இந்த ஆர்ப்பாட்டம் மூலமாக கொண்டு வருவது அவசியம்னு இப்ப கூட்டணி கட்சிகள் வந்துட்டாங்க. அதாவது நிர்வாக ரீதியான அணுகுமுறைகள் எல்லாம் தோற்று போன ஒரு நிலையில நீதிமன்றத்தில் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் எல்லாம் கண்ணியத்துக்குரிய வகையில தீர்க்கப்பட வேண்டும்னு நீதிமன்றம் நினைக்கிறதுனால கையை ஓங்கினாலும் தலையில குட்டாமலே கையை திருப்பி எடுத்துக்கொள்கின்ற ஒரு சூழல்ல பொதுமக்களிடத்துல பேசுவதை தவிர இவர்களுக்கு வேறு வழியே இல்லைங்கிற நிலைமையில தான் இந்த கால் வந்திருக்கு. காலில் ஆளுநருடைய அத்துமீறல்களையும் குறிப்பிடுறாங்க. அதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்ல, சரியா தான் நினைக்கிறாங்க. இவர் பிரதம மந்திரி, இவர் திமுக எதிர்கட்சியா இருந்தபோது பிரதம மந்திரி இங்க வந்தாரு. ஒரு ஆயுத தொழிற்சாலைக்கு ஏதோ இது ஃபங்க்ஷனுக்கு வந்தாரு. ஆனா மற்றபடி எதுக்குமே வரல. தமிழகத்துடைய நலன்கள் புறக்கணிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன அப்படின்னு அவங்க வந்து பேசிக்கிட்டு இருந்தபோது இவர் வந்து கோ பேக் மோதின்னு சொல்லி இவங்க பலூன்லாம் பறக்க விட்டாங்க. இப்ப இவங்க தாராளமா கால் பேக் RN ரவின்னு சொல்லி அது மாதிரி பலூன் பறக்க விடலாம், எந்த தப்பும் கிடையாது. அது ஜனநாயக ரீதியிலான ஒரு எதிர்ப்பு தான். பொதுமக்களாகவே சேர்ந்து செய்யலாம், கட்சிகள் பொதுமக்கள்லாம் சேர்ந்து செய்யலாம், தாராளமா செய்யலாம்.
சரி. அப்புறம் நம்ம எல்லாமே தனித்தனியாக பேசியிருக்கோம் சார். யூஜிசி மூலமாக மாநில கல்வி அமைப்பை சிதைக்கக்கூடிய ஒரு முயற்சியும் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் ஹைலைட் பண்றாங்க இதுல.
ஆமா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு ஏதோ இப்போ சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் ஒன்ல வந்து where there is a difference of opinion between universities and UGC, UGC's opinion will prevailங்கிற மாதிரி ஒரு ஜட்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. அந்நேரமே அந்த ஜட்மெண்ட்டை எதிர்த்து பல குரல்கள் எழுந்தன. அது வந்து டிவிஷன் பெஞ்ச் ஜட்மெண்ட். ஆனா அதுக்கு அப்பீல் வந்து யாரும் பண்ணல. நம்ம முதல் முதல்ல இந்த பிரச்சனை பேசும்போது கூட நான் சொன்னேன், பொதுமக்கள்கிட்ட வந்து இந்த பிரச்சனையை கொண்டு வருவது சரி, சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றுறது சரி, இதெல்லாம் பொலிட்டிக்கல். ஆனா இன் அடிஷன் டு that இவங்க வந்து அந்த ஜுடிஷியல் ரிவ்யூக்கு வந்து இப்ப கேட்கணும். ஏன்னா ஜுடிஷியல் ரிவ்யூ கேட்டா பல மாநிலங்கள் அதை சப்போர்ட் பண்ணும். நம்ம அதை கேட்டோம்னா அது செய்யணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
தமிழ்நாடு வளர்ச்சி பெற்றிருக்குது, மோடி அரசினுடைய கண்களை அது உறுத்துது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டையும் சொல்றாங்க.
ஆமா, ஒரு மந்திரி சொல்லியிருக்காருல்ல, என்ன தமிழ்நாடு இவ்வளவு வரி கொடுத்தா பதிலுக்கு எங்களுக்கு அந்த மாதிரி பணம் கொடுங்கன்னு கேட்கறதெல்லாம் எவ்வளவு சின்ன பிள்ளைத்தனம்னு ஒருத்தர் பேசியிருக்காரு, ஒரு மத்திய அமைச்சர்.
ஆமா, அதாவது என்ன ஏதோ ஒரு மனநிலை அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஆமா, பிறழ் மனநிலைங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ரொம்ப மோசமான. ஆமா ஆமா ஆமா. அது எப்படி சார் அது வருது? ஒரு மாநிலம் வளர்ந்தால் இன்னொரு மாநிலத்துக்கு ஏதாவது, இன்னொரு மாநிலத்துக்கு கூட அவங்க வளர்ந்துட்டாங்களேங்கிற பொறாமை எல்லாம் வர்றது எந்த விதத்துலயும் சரி கிடையாது. அப்படிலாம் இருக்கிற மாதிரியும் தெரியல. ஆனா ஒன்றிய அரசு தாய் மாதிரி இருந்து மற்ற மாநிலங்களை பிள்ளைகளாட்டம் பார்த்து கொள்ளும் ஒன்றிய அரசுன்னு இவ்வளவு காலம் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்களே, அந்த தாய்க்கு எப்படி வரும் பொறாமை? அது எப்படி தாய்க்கு வந்து பிள்ளைகளுடைய வளர்ச்சி எப்படி கண்களை உறுத்தும் அப்படிங்கிற கேள்வி வருது சார்.
அனைவரும் தன் பிள்ளைகள் என்று தாய் கருதாத பொழுது அது வரும்.
வரும்
இப்ப தமிழ்நாடு இவ்வளவு வளர்ச்சி பெற்றிருக்கு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா எல்லாம் வளர்ச்சி பெற்று, கர்நாடகா வளர்ச்சி பெற்றிருக்கிறதுனாலங்க வேலையில்லா திண்டம் அதிகமாக உள்ள, வேலை வாய்ப்பு அதிகமாக இல்லாத வட மாநிலங்கள்ல இருந்து இங்க வந்து வேலை பார்க்கறாங்களே, இது வந்து நாட்டுடைய வளர்ச்சி தானுங்க. இல்லைன்னா சரி, இந்த அளவுக்கு இவங்க வளரலன்னா, இவங்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா அந்த ஜனங்கள் வந்து இன்னும் வேலை அங்கேயும் கிடைக்காம கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க.
நிச்சயமாக சார்.
அந்த அளவுக்கு வந்து ஒரு மாநிலத்துடைய வளர்ச்சி இன்னொரு மாநிலத்துக்கு உதவிதானே செய்யுது.
ஆமா.
இதை கூட பார்க்க தெரியாதா உங்களுக்கு?
இங்க அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு திட்டமிட்ட குடியேற்றம் மாதிரி ஒரு பிரச்சனையை கிளப்புவதற்கு இங்கு சில சக்திகள் முயற்சி செய்கின்றன அப்படிங்கிறது தான் இருக்கு சார்.
இல்ல, திட்டமிட்ட குடியேற்றமா இல்ல. ஆனா குடியேற்றம் நடக்கும்போது அதை திட்டமிடலாமா என்று சில பேர் திட்டமிடுவார்கள். அது நிஜம்தான். திட்டமிட்ட குடியேற்றம் நான் நினைக்கல. ஏன்னா ஏன் அவங்க வர்றாங்க? தமிழர்கள் வந்து அந்த வேலையை ஒரு காலத்துல வந்து பெங்களூர்ல கட்டட தொழிலாளர்கள் அத்தனை பேரும் தமிழ்நாட்டுல தான் வந்துகிட்டு இருந்தாங்க ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள அது நிலைமை அதுதான். ஆனா இன்னைக்கு கட்டட தொழிலுக்கு வந்து தமிழ்நாட்டுல இருந்து யாரும் வர்றதில்லை. அன்ஸ்கில்டு லேபருக்கு வந்து யாருமே வர்றதில்லை. அப்போ வடநாட்டு தொழிலாளர்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே வடநாட்டு தொழிலாளர்கள் தான் வந்திருக்காங்க. இது யாருடைய தவறு? தவறு என்று கருதப்பட்டால் அது யாருடைய தவறு? உள்ளூர்ல வந்து ஆள் வேலைக்கு வரலன்னா, அல்லது உள்ளூர்ல உள்ள இன்னொன்னு என்னன்னா, உள்ளூர்ல உள்ள ஆளுக்கு வந்து வேலைக்கு வந்து இது அவேர்னஸ் அதிகம், சம்பளம் வந்து மினிமம் வேஜஸ் கொடுத்தான் தீரணும். அப்ப பணம் படைத்தவர்கள் வந்து தங்கள் பணத்தை பெருக்கிக் கொள்ளும் ஆர்வம் உள்ளவர்கள். இவங்க வந்து மினிமம் வேஜஸ் வாங்காம கூட வேலை பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு இதே மாதிரி தான் மெக்சிகோல இருந்து அமெரிக்காவுக்குள்ள வர்றவங்களுக்கு வந்து சம்பளம் வந்து அமெரிக்காவில் உள்ளவங்க கொடுக்குற அளவு கொடுக்க வேண்டியதில்லை. அதே மாதிரி தான் நீங்க உலகம் பூரா ஒரே நிலைமை தான். சுரண்டல் என்பது சுரண்டும் மனப்பான்மை உலகத்துல எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி தான் இருக்கு.
இதுல குறிப்பாக தமிழ்நாட்டுல வந்து அதிகமாக அர்பனைசேஷன் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த தலைமுறைங்கிறது வந்து ஒரு மாதிரி திட்டமிட்ட குடும்பங்களினுடைய தலைமுறையாக இருக்கு. அதனால இயல்பாகவே இங்கு மக்கள் தொகையும் குறைஞ்சிருக்குது. அதனால இங்க இவர்கள் வேலைக்கு குறைந்த விலைக்கு குறைந்த கூலிக்கு செல்ல வேண்டிய தேவை இல்லாம போயிடுச்சுன்னு சொல்றதா, இல்ல தமிழ்நாட்டுல உள்ளவங்க சோம்பேறிகள் ஆயிட்டாங்க, குடிச்சு குடிச்சு சோம்பேறிகள் ஆயிட்டாங்கன்னு சில பேர் சொல்றாங்களே, அதை ஒட்டி இதை பார்க்கிறதா?
ரெண்டுமே இருக்கு, ரெண்டுமே இருக்கு. அப்ப இதுல வந்து அர்பன்ல இதுல உள்ளவங்க எல்லாம் வந்து இப்ப வந்து மீனியல் ஜாபுக்கு போறது கிடையாது. இப்ப நீங்க கிராமத்துல போய் விவசாயத்துல போய் பாருங்க, 30 வயசு கீழே எந்த விவசாய தொழிலாளி தமிழ்காரங்க இருக்காங்க?
போறது
எனக்கு தெரிஞ்சு யாருமே கிடையாது. 600 ரூபா கொடுக்குறோம், 700 ரூபா கொடுக்குறோம், ஆனா வரமாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து வெல்ஃபேர் மெஷர்ஸ் வந்து there is a difference. அதாவது வெல்ஃபேர் ஸ்டேட் வேற, டிபெண்ட் ஸ்டேட் வேற. இந்த தமிழ்நாட்டில் சில பேர் வந்து டிபெண்டபிளா இருந்தா நமக்கு என்ன கவலை, அதான் அரசாங்கம் எல்லாமே கொடுக்குமேன்னு சொல்லி நினைக்கிற மனப்பான்மை உள்ளவங்களா இருக்கலாம். அப்படி ஆட்கள் இல்லவே இல்லைன்னு நம்ம சொல்லிட முடியாது.
அப்படி அப்படி பார்க்கணுமா, இல்ல கூலி கொடுக்கறதுக்கு தயாரானாலும் அவர்களிடத்துல இருக்கக்கூடிய நிலவுடைமை மனநிலை மாறல, அதனால அந்த ஃப்ரிக்ஷன் வந்து விவசாய தொழிலாளர்களுக்கும் நில உடைமையாளர்களுக்கும் இடையில இருக்குது அப்படின்னு பார்க்க முடியுமா?
அந்த அளவுக்கு அவேர்னஸ் வந்து இருக்கு, வர்க்க சிந்தனைகள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு தோணலை. இருக்கலாம், எனக்கு தோணல. இன்னொன்னு, நான் தமிழ்நாட்டில் இப்ப வாழ்றது இல்லை, கர்நாடகத்தில் இருக்கேங்கிறனால அந்த சூழல் உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இருக்கு.
ஆனா ஒண்ணு நான் கேட்கிறேன், இந்த வெல்ஃபேர் மெஷர்ஸ் ரொம்ப முக்கியம்தான். ஒரு நாள் விவசாய தொழிலாளிக்கு குறைஞ்சது 500 ரூபா கொடுக்குறோம். அப்படி இல்லாம ஒரு ஏழை விவசாய தொழிலாளி வந்து வேலை பார்க்க மாட்டார், வரமாட்டார் விவசாயத்துக்கு. நான் கேட்கிறேன், 25 கிலோ வந்து ரைஸ் வந்து ஃப்ரீயா கொடுக்குறாங்க. இவங்க டாஸ்மாக் மேல டிபெண்டன்ஸ் இருக்கிறதுக்கு ஒரு காரணம் என்ன சொல்லப்படுதுன்னா, டாஸ்மாக் வருமானம் வந்து நம்முடைய வெல்ஃபேர் மெஷர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப பெரிய அளவுல உதவுது, நம்ம அதை வந்து உதறி தள்ளிட முடியாது அப்படிங்கிறது ஒரு காரணமா சொல்லப்படுது. இவங்க ஏறக்குறைய 2 கோடி குடும்பங்களுக்கு வந்து இந்த இது கொடுக்குறாங்க, 2 கோடி ரேஷன் கார்டுக்கு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த 25 கிலோ 1 கோடினே வச்சுக்குவோம், எனக்கு சரியா தெரியாது நம்பர் வந்து 1 கோடினே வச்சுக்குவோம். ஏன்னா 2 விதமான ரேஷன் கார்டு இருக்கு. இந்த வறுமை கோட்டு கீழே உள்ளவங்களுக்குன்னு இருக்கு, வறுமை கோட்டுக்கு கீழே இல்லாதவங்களுக்குன்னு சொல்லியிருக்கு. இந்த 25 கிலோ வந்து வறுமை கோட்டு கீழே உள்ளவங்களுக்கு தான் கொடுக்கப்படுறதா நான் நினைக்கிறேன். 1 கோடி ரேஷன் கார்டுக்கு அது மாதிரி கொடுத்தா கூட நீங்க வந்து ஒரு கிலோவுக்கு 5 ரூபான்னு சொல்லி சார்ஜ் பண்ணீங்கன்னா, இப்ப மற்ற பொருட்கள்லாம் கொடுக்கறதுக்கு சார்ஜ் பண்றாங்க, அதாவது அதீதமான சார்ஜ் கிடையாது. இந்த மளிகை சாமான்கள் இதெல்லாம் கொடுக்கறதுக்கு நியாயமான சார்ஜ் பண்றாங்க. வெறும் 5 ரூபா சார்ஜ் பண்ணா 1 கோடி குடும்பங்களுக்கு ஒரு கிலோவுக்கு 5 ரூபான்னு சார்ஜ் பண்ணா அவங்க வந்து எவ்வளவு கொடுக்க வேண்டியிருக்கும்? 25 கிலோவுக்கு 125 ரூபா கொடுக்க வேண்டியிருக்கும். அந்த 125 ரூபாங்கிறது ஒரு நாள் சம்பளத்துல 25%, அவ்வளவுதான், அதுக்கு மேல கிடையாது. அப்ப மக்களால் கொடுக்க முடியாதா இதை? அப்படி அவங்ககிட்ட வந்து இந்த 5 ரூபா வாங்கினா இந்த ஒரு மாசத்துல வந்து 5000 கோடி ரூபாய் அரசுக்கு வருது. அப்ப அது நிச்சயமா வந்து அரசுக்கு வந்து ரொம்ப பெரிய வருமானம் தானே. நம்ம வந்து இந்த டாஸ்மாக் மேல உள்ள டிபெண்டன்ஸை குறைக்கணும் அப்படிங்கிறது தேவை. பிரச்சனை என்னன்னா, இதெல்லாம் வந்து ஒரு ஆல் பார்ட்டி மீட்டிங் போட்டு இவர் வந்து முதலமைச்சர் வந்து இந்த மாதிரி செஞ்சிருவோம்னு சொன்னா கூட அங்க தலையாட்டிட்டு வெளியில வந்து போராட்டம் நடத்துவாங்க. இதுதான் பிரச்சனை. இப்ப இந்த நேஷனல் இஷ்யூஸ்ல கன்சென்சஸ் இருக்கணும்னு எப்படி சொல்றாங்களோ அரசியல் கட்சிகளுக்கு நடுவுல, அதே மாதிரி மாநிலத்துடைய முக்கியமான பிரச்சனைகளையும் அப்படி ஒரு கன்சென்சஸ் வர்ற சூழ்நிலை வந்தா அரசியல் வந்து இன்னும் கண்ணியமானதாக இருக்கும், மேன்மையானதாக இருக்கும்.
அந்த டிபெண்டன்ஸ் ஆன் டாஸ்மாக் அது தொடர்பான சிந்தனை அல்லது அது தொடர்பான முழக்கங்கள்லாம் தமிழ்நாட்டில் இருக்குல்ல சார். இப்போ நீங்க சொன்னது கூட ஒரு வகையில நான் அப்படித்தான் பார்க்கிறேன். அதை 2017க்கு முன் 2017க்கு பின் அப்படின்னு ரெண்டு விதமாக பிரிச்சு பார்க்க வேண்டியது அவசியமா அவசியம் இல்லையாங்கிற கேள்வி வந்து எனக்குள்ள வருது. 2017ல GST நாடு முழுக்க அமல்படுத்தியதற்கு பிறகு 2 இனங்கள் அல்லது 3 இனங்கள், டாஸ்மாக்கு, பெட்ரோல், டீசல், அப்புறம் பத்திரப்பதிவுத்துறை அப்படின்னு 3 அல்லது அதை ஒட்டி சில சின்ன சின்ன துறைகள் இருக்கலாம், சின்ன சின்ன இடங்கள் இருக்கலாம். இதை தவிர மாநிலத்துக்கென்று வருவாய் பெருக்கக்கூடிய ஏரியாவே கிடையாது. அப்படி இருக்கும்போது இதை வந்து டிபெண்டன்ஸ் அப்படிங்கிறது அரசு விரும்பி ஏற்றுக்கொண்ட டிபெண்டன்ஸா இல்ல ஒன்றிய அரசினுடைய கொள்கையின் விளைவாக வந்த சார்பா?
சேலையில முள் பாஞ்சாலும் முள்ளுல சேலை பாஞ்சாலும் சேதாரம் வந்து சேலைக்குத்தான். இந்த டாஸ்மாக் டிபெண்டன்ஸ் யாருனால வந்திருந்தாலுமே டாஸ்மாக் டிபெண்டன்ஸ்ங்கிறது வந்து மாநில மக்களுக்கு வந்து விரோதமான ஒன்றுதான். அது கம்ஃபர்டபுள் கிடையாது. அது எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம குறைக்கணும். நம்மளால இன்னைக்கு GST எடுத்து எதுவுமே செய்ய முடியாதுன்னா நம்ம இதை வந்து பண்ண முடியாதா? இந்த 5 ரூபா வந்து சார்ஜ் பண்ண முடியாதா? நான் பண்ண முடியும் தான் நினைக்கிறேன். இது ரொம்ப, அதாவது ஏழைகளுக்கு ஒரு பேர்டனா இருக்கக்கூடாது. I agree. ஒரு கிலோவுக்கு 5 ரூபா சார்ஜ் பண்ணாலும் சரி, அது பேர்டனா இருக்காது. ஆனா இன்னைக்கு உள்ள நிலைமையில எந்த அரசியல் கட்சியும் செய்யாது. இதே பிஜேபி அங்க 5 கிலோ அரிசியை கொடுக்குறவங்க, யூபியில் 5 கிலோ அரிசியை கொடுக்குறவங்க, இவங்க 25 பாத்தீங்களா ஏழை மக்கள் மேல சார்ஜ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணுவாங்க. எந்த ஒரு கட்சியும் அப்படிப்பட்ட ஒரு பொய் பிரச்சாரத்துக்கு தன்னை ஆட்படுத்திக் கொள்ள விரும்பாதுங்கிறது நமக்குள்ள மிக சிக்கலான ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு நம்மளால வந்து இந்த டாஸ்மாக் வருமானத்தை மீறி மற்ற துறை வருமானங்கள்ல வந்து கவனம் எடுக்க முடியும். இவர் வந்து அதை பத்தி கோடிட்டு காமிச்சுக்கிட்டு இருந்தாரு, பிடிஆர் வந்து அவர் நிதியமைச்சராக இருந்தபோது.
அது மாதிரி வந்து சில சில திட்டங்களும் வந்து அவர் செயல் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. திராவிட முன்னேற்ற கழகம் அதுல அரசு வந்து அதுல எல்லாம் கவனம் செலுத்தணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த அரசு வந்து மற்ற இந்தியாவில் உள்ள பல மாநிலங்கள்ல உள்ள பல அரசுகளை விட இவங்க வந்து ஏழை எளியவர்கள் மேல உண்மையான அக்கறை கொண்டவங்க. அது யாருக்கும் சந்தேகம் வர முடியாது. இப்ப சீதாராமையா பத்தி என்ன வேணாலும் கமெண்ட் அடிக்கலாம், ஆனா ஏழை எளிய மக்கள் மேல உண்மையான அக்கறை கொண்டவருங்கிறதுல சீதாராமையாவை யாருமே வந்து இது சொல்ல முடியாது, குறை சொல்ல முடியாது. அது அவருடைய பேஸ், எலக்டரல் பேஸ். அதைத்தான் தன்னுடைய எலக்டரல் பேஸா அவர் உருவச்சுக்கிட்டாரு. இதுல இருந்து நான் வர்றேன்னு சொல்லி.
சார், இவங்க
அதே மாதிரி திராவிட முன்னேற்ற
சித்தராமையாவோ அல்லது திமுக கலைஞர் ஸ்டாலின் போன்றவர்களோ அந்த பேஸுக்காக நடவடிக்கைகள் எடுக்கல. அவங்களுடைய கொள்கை நடவடிக்கைகள் எல்லாமே வந்து அதனுடைய நன்மைகள் பல பலன்கள் கிடைக்கப்பெற்று அந்த பேஸ் உருவாகி இருக்கிறது அப்படின்னு தானே சார் பார்க்கணும். பேஸுக்காக அரசியல் நடவடிக்கைகள் அவங்க எடுக்கல.
இல்ல, ஒரு பேஸ் வந்து அவங்க இப்ப உதாரணமா அவர் வந்து backward classes, minorities, SC, BC, அந்த இங்கெல்லாம் ஓபிசிங்கிற இப்பதான் முதல்ல பிசி பிசின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. பிசி, எஸ்சி, எம்சி அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க.
ஆமா,
அதை வந்து அவங்க எல்லாருமே வந்து பிற்படுத்தப்பட்டவர்களா இருக்காங்க. அப்ப அவருடைய கான்சென்ட்ரேஷன் அதுலதான் இருந்தது. அவருடைய பில்டு பண்ண, அவர் பேஸ் பில்டப் பண்ணது அதுல தான் பண்ணாரு. இவங்களை பொறுத்த மட்டும், திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டும், அவங்க திராவிடர் கழகத்திலிருந்து வந்தவங்க. அவருடைய திராவிடர் கழகத்துடைய சமுதாய மறுமலர்ச்சி கொள்கைகளை அப்படியே ஏத்துக்கிட்டவங்க. அந்த சமுதாய மறுமலர்ச்சி கொள்கை திரும்ப திரும்ப என்ன சொல்லுச்சுன்னா, இந்த நாட்டுல உள்ள பல பிரச்சனைகளுக்கு ஜாதி தான் அடிப்படை காரணம். ஜாதியின் காரணமாக பிற்படுத்தப்பட்டவர்களை நீ வருமானம் உள்ளவன் வருமானம் இல்லாதவன் பார்க்காத. நான் இதுல வந்து வெல்ஃபேர் மினிஸ்ட்ரியில வந்து டைரக்டரா இருந்தபோது இங்க தாட்கோன்னு இங்க ஒரு அமைப்பு இருக்கு. இதுல தமிழ்நாட்டுல ஒரு பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் கவர்மெண்ட்டுடைய அந்த ஆதி திராவிடர்களுக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க.
தமிழ்நாட்டுல
அவங்களுக்குன்னு சொல்லிட்டு இது கொடுக்கறதுக்கு, கடன் உதவி கொடுக்கறதுக்குன்னு அங்க அவங்க டிராக்டர் கடன் உதவி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொபோசல் வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியால அந்த ப்ரொபோசலை வந்து நாங்க அதை வந்து ஏத்துக்கணும். ஏன்னா பணம் கொடுக்கும்போது இந்தந்த காரணங்களுக்காக இந்தந்த திட்டங்களுக்காக சொல்லி அவங்க சொல்றதுங்கிறது அது ஒரு சாங்கியம் தான். அது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கன்கரன்ஸ் வாங்கணும்னு இல்லை, but they use to keep us informed. அப்ப இதை பத்தி கூட்டம் நடக்கும்போது ஒருத்தர் சொல்றாரு, ஏன்னா ஏழை எளியவங்கன்னு சொல்லிட்டு அவங்க டிராக்டருக்குலாம் எதுக்கு லோன் கொடுக்கணும்? There was a talk. நான் கேட்டேன், அவங்க வந்து ஷெட்யூல் காஸ்டா இருக்காங்கிறதுனால அவங்க டிராக்டர் ஓன் பண்ணக்கூடாதா? அவங்களுக்கு 4 ஏக்கர் நிலம் இருக்கு, 10 ஏக்கர் நிலத்துக்கு உழுகுற மாதிரியான ஒரு நிலம் இதை அவங்க டிராக்டர் வாங்கினாருன்னா தன்னுடைய 4 ஏக்கர் நிலத்தை நல்லா உழுதுட்டு மத்தவங்களுடைய 6 ஏக்கர் நிலத்துக்கு
ஏ அப்பா, அவங்களுக்கு நிலம்லாம் இருக்கா அப்படின்னு கேட்பாங்களா அடுத்தாப்புல?
அதை அடுத்த கேள்வி கேட்பாங்க. மீதி 6 ஏக்கர் நிலத்துக்கு அவர் வாடகை கொடுத்தாருன்னா அவருக்கு வருமானம் வரும், அவர் இன்ஸ்டால்மெண்ட் பே பண்ணுவாரு. இதுல என்ன சிக்கல் வந்தது அப்படின்னு சொல்லி கேட்டா நோபடி குட் ஆன்சர் that. ஆனா பாருங்க மனநிலை எப்படி இருக்கு. இதைத்தான் பெரியார் வந்து சொன்னாரு, இந்த தாழ்த்தப்பட்டவர்கள்ட்ட பிற்படுத்தப்பட்டவங்க அவன் ஏழையா பணக்காரன்னு சொல்லி பார்க்காத, சமுதாய நிலையில கீழ்மட்டத்துல வச்சிருக்காங்களே அதுதான் உண்மையான வறுமை அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அது முழுக்க முழுக்க உண்மை. அப்ப இவங்க வந்து கான்சென்ட்ரேட் பண்ணதே அவங்க மேல கான்சென்ட்ரேட் பண்ணாங்க.
அது இவங்களுக்கும் பலம், அந்த ஜனங்களுக்கும் பலம். It was mutually beneficial. அதுல வந்து இவங்க பின்வாங்கவே இல்லை. அது ரொம்ப மகிழ்ச்சிகரமாக சொல்லப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதனாலதான் ஒரு நரிக்குறவு சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண்மணியை வந்து ஒரு பஸ் நடத்துனர் வந்து கொஞ்சம் அவமரியாதை பேசினார்னா அந்த செய்தி கிடைச்சோன்னா உடனே அவர் வந்து பணி இடைநீக்கம் செய்யப்படுகிறார். அதுக்கு இதுதான் காரணம்.
அதான்
அப்படிப்பட்ட ஒரு டெண்டன்சி இருக்கிற வரைக்கும் ஒரு அரசு நல்ல அரசா இருக்குன்னு அர்த்தம். அந்த டெண்டன்சி, அந்த நோக்கம், கீழே உள்ளவங்க தப்பு பண்ணலாம், பண்றாங்க. ஏன்னா 1000 வருஷமா உருவாக்கப்பட்ட இந்த ஜாதிங்கிற சழுக்கம் வந்து 2 நாள்ல வந்து காணாம போயிடாது. எல்லாருக்கிட்டும் எல்லாரும்
அதான்
வச்சு பார்க்கும்போது நான் நினைக்கிறேன், இவங்க வந்து இந்த மாதிரி வந்து ஒரு வெல்ஃபேர் மிஷன் இவங்க சொல்றது வந்து உண்மையாகவே அடித்தட்டு மக்கள் மேல வரணும், எல்லாரும் எல்லாத்துக்கும் ஈக்குவலான ஒரு சுச்சுவேஷன் வரணுங்கிறதுக்காக போராடுற ஒரு ஆட்சி அப்படிங்கிற விதத்துல திமுக ஆட்சியை பத்தி நிச்சயமா சந்தோஷப்படலாம். அதுக்காகத்தான் மற்றவர்கள் செய்யாத ஒரு செயலை நான் சொன்னேன்ல, எல்லா கட்சிக்கும் சேர்ந்து வந்து ஒரு முயற்சி எடுக்கட்டும்னு. இது சில பேர் அப்படி ஒரு முதல்வர் இருந்தாங்கன்னா நான் இந்த மாதிரி ஒரு ப்ரொபோசலே கொடுத்துருக்க மாட்டேன். ஏன்னா அவங்க செய்யவே மாட்டாங்கன்னு தெரியும். இப்ப இவர் வந்து இபிஎஸ் வந்து முதல்வராக இருந்தாரு. கொரோனா சமயத்துல வந்து இவர் அந்நேரம் எதிர்கட்சி தலைவரா ஸ்டாலின் இருந்தாரு. அவர் அந்நேரம் என்ன கேட்டாரு, நீங்க வந்து இபி கொரோனா சம்பந்தமா ஆலோசனை கூட்டம் நடத்தும் போது எங்களையும் கூப்பிடுங்க, நாங்களும் ஃபீல்ட்ல போய் பாக்குறோம். அதுக்கு இபிஎஸ் என்ன சொன்னாரு, எதிர்கட்சி தலைவர் என்ன டாக்டரா அப்படின்னு கேட்டாரு. அது ஒரு இன்சென்சிட்டிவ் ரிமார்க் அப்படின்னு தான் சொல்ல முடியும் அது வந்து. ஆனால் ஸ்டாலின் முதல்வரானதுக்கு அப்புறம் எதிர்கட்சி தலைவராக மாற்றப்பட்டு விட்ட இபிஎஸ் கொரோனா சம்பந்தப்பட்ட மீட்டிங்கை கூப்பிட்டாரு.
அதே விஜயபாஸ்கரை அன்று நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்த டாக்டர் விஜயபாஸ்கரை இங்க கொரோனாவுக்காக போட்ட கமிட்டியில சேர்த்துக்கிட்டாங்க.
ஆமா, இதெல்லாம் வந்து அவருடைய மேன்மையான ஒரு மனப்பான்மையை காட்டுதுங்கிறதுல இதுக்கு யாராவது சண்டை போடுவாங்களா?
டாக்டரா
இதுக்காக வேண்டி நான் இதை சொன்னேன்னா நீ திமுகவுடைய சொம்பு, திமுகவுடைய கப்பு அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க.
சார், அவங்க திமுகவுடைய சொம்பு திமுகவுடைய கப்புன்னு சொல்றாங்கிறதுக்காக வலிந்து திமுகவை விமர்சனம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை இல்ல சார். அது நமக்கு கண்டிப்பா இல்ல.
கண்டிப்பா கிடையாது, கண்டிப்பா கிடையாது. பல விஷயங்களை நான் விமர்சனம் செய்யத்தான் செய்வேன்.
ஆமா
எதுன்னு விமர்சனம் செய்யணும்னு நினைக்கிறேனோ அதுல விமர்சனம் செய்யறேன். அதே மாதிரி எதுல பாராட்டணும்னு நினைக்கிறேனோ அதுல கண்டிப்பா பாராட்டணும்.
ஆமா, அதை நீங்க விமர்சனம் செய்யணும். ஆனா அவங்க கொடுக்கிற அழுத்தத்துக்கு வந்து இது ஒரு காரணமாக இருக்குது. இப்படி தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தா அவங்க 4 விஷயத்துக்கு 2 விஷயமாவது எதிர்த்து பேசுவாங்க அப்படின்னு கொடுக்கிற பியர் ப்ரெஷராக அது இருக்குது அப்படிங்கிறது ஒரு ஃபேக்டர்.
உண்மைதான்.
அதனாலேயே அவங்க வந்து இவ்வளவு இப்படி பேசிட்டு இருக்கிற காலம் வரைக்கும் ஒரு பிரச்சனையை கூட எதிர்த்து பேசுறது இல்லை அப்படிங்கிற முடிவுக்கும் சிலர் வர வேண்டியது இருக்குது. என்னை மாதிரி
ஆமா ஆமா.
நீங்க இப்படிலாம் பியர் பிரஷர் கொடுத்து எங்களை வேலை வாங்கிட முடியாது, உங்க அஜெண்டாவுக்கு நாங்க ஒத்து வர மாட்டோம் அப்படின்னு சொல்லி விலகி ஓட வேண்டியதாக இருக்குது. இதுல அரசியல் ரீதியாக
அதான் நீங்க உள்ளூர்காரரு, அதனால அப்படிப்பட்ட ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும். என்னுடைய நல்வினை, நான் வெளியூர்காரன்.
<laughs> அரசியல் ரீதியாகவும் மூன்று தேர்தல்கள்ல வெற்றி பெற்று பிரதமர் நரேந்திர மோடி பிரதமர் ஆகிறார் சார். ஆனா 3 தேர்தல்கள்லயும் தமிழ்நாடு வந்து ரிஜெக்ட் பண்ணுது அவரை.
ஆமா ஆமா,
அதனாலேயே தமிழ்நாடு மேல அவரை சார்ந்தவர்களுக்கு ஒரு இனம் புரியாத வெறுப்பு வந்து விட்டது அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு. அது எவ்வளவு தூரம் சரி சார்?
அது உண்மைதான். அவங்களுக்கு மட்டும் இல்லை, இவருக்கும் சேர்ந்துதான் இருக்கு. இவர் தமிழ்நாட்டுக்கு வந்து என்ன வாயில தான் வடை சுடுறாரு. நான் சொன்னேன்ல, இந்த இரும்பு யோகத்தை பத்தி இவர் சொன்னாரு. முதலமைச்சர் வந்து அறிவிப்பு வெளியிட்டார். முதலமைச்சர் என்ன தான் கண்டுபிடிச்சதை சொன்னாரா? ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்ச ஒரு விஷயத்தை தானே சொன்னாரு. அப்ப அதுக்கு பாராட்டுறதுக்கு ஏன் மனசு இல்ல? அல்லது அதை விமர்சனமாவது பண்ணட்டும்.
அக்னாலேஜ் பண்றதுக்கு மனசு இல்ல, அக்னாலேஜ் பண்றதுக்கும் மனசு இல்ல.
எதுவுமே சொல்லாம ஏன் மௌனம் காக்குறாங்க? அது கூட மனசு இல்ல. இது அவங்களுடைய உண்மையான மனநிலையுடைய வெளிப்பாடு இதெல்லாம் வந்து.
இதெல்லாம் அதனால அரசியல் ரீதியாகவும் அவங்களுக்கு அந்த இடைவெளி இருக்குது, வெறுப்பு வர்றதுக்காக அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்படிலாம் நீங்க வந்து சதி செய்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை வீழ்த்துவதற்கு முயற்சி செய்தா நீங்க வீழ்த்த முயலும் போதெல்லாம் தமிழ்நாடு ஒன்றிணையும் அப்படின்னு நம்பிக்கையோட சொல்றாங்க. எதிரி எந்த வடிவத்துல வந்தாலும் துணிந்து எதிர்த்து நிற்போம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, அது வரவேற்க தகுந்தது.
எப்படி பாக்குறீங்க சார்?
அது வரவேற்க தகுந்தது.
இப்போ
அந்த அந்த காலத்துல பாரதிதாசன் வந்து ரொம்ப அருமையா சொன்னாருங்க. அதான் பாரதிதாசன் ரொம்ப உணர்ச்சி குவியலானவர்னே எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த எல்லா உணர்ச்சி குவியலுக்கு நடுவுலையும் அவர்கிட்ட வந்து ரொம்ப தெளிவான பகுப்பாய்வு இருந்தது. அவர் என்ன சொன்னாரு? வீரத்தமிழன் வெறிகுண்டெழுந்தான், உறக்க கேட்டான், உயிரோ நம் தமிழ், அகிலம் கிழிய ஆமாம் என்றனர். அதோட அவர் நிப்பாட்டல, அடுத்து ஒண்ணு சொன்னாரு, ஒற்றுமை என்றான் நற்றேன் என்றனர். அதுதான் இன்னைக்கு தேவை. இந்த விஷயத்துல ஒத்துமையா எல்லாரும் ஒரு குரல் எழுப்பணும், இது சகிக்க முடியாது அப்படின்னு சொல்லி.
இதை ஒட்டி நீங்க முதல்ல சொன்னீங்கல்ல சார், அந்த செய்தியும் இருக்கு சார். சிதம்பரம் தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றாக சேர்ந்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும், ஆணவத்தோடு பேசிய ஒன்றிய கல்வி அமைச்சருக்கு பதில் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்றாரு.
அவர் அதுல இன்னொன்னையும் குறிப்பிட்டிருக்காரு. இங்க மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கைன்னு சொல்றீங்களே, வடநாட்டுல இருந்து மும்மொழி கொள்கை இருக்கா அந்த மாநிலங்கள்னு கேட்டிருக்காரு. ஏன் அதை பத்தி உள்ளூர்ல உள்ள பிஜேபி காரங்க ஏன் அதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க? தமிழர்கள் ஏன் பேச மாட்டேங்கிறாங்க?
உள்ளூர்ல இருக்கிறவங்க ஒரே விஷயம் தான் சார். திமுகவோட பள்ளிகள்ல, திமுக பிரமுகர்கள் நடத்துற பள்ளியில மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டார்கள், அரசுல ஏன் ஏற்கவில்லை அப்படிங்கிறது மட்டும்தான் எல்முருகன் உட்பட இன்றைக்கும் பேசியிருக்கிறார், நேற்றும் பேசியிருக்கிறாரு
பாலச்சந்திரன் உட்பட.
சார். நீங்க உட்பட சார், அந்த சாய்ஸ் வந்து சிபிஎஸ்சி ஸ்டேட் சிலபஸ் அப்படின்னு இரண்டு சாய்ஸ் இருக்கு அந்த பள்ளிகள்ல.
ஆமா. ம்.
அந்த பள்ளிகள் ஒன்றிய அரசினுடைய அங்கீகாரம் பெற்ற பள்ளிகளாக இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல சிபிஎஸ்சியை சூஸ் பண்றாங்க.
சரி.
சிபிஎஸ்சி சிஸ்டத்துக்குள்ள மும்மொழி கொள்கை இருக்குன்னா அது அந்த ஸ்கூல்கள் எல்லாத்துலயும் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. மாநில அரசினுடைய பள்ளிகள்ல இருமொழி கொள்கை இருக்கு.
எப்படியெல்லாம்
அதுல அங்க வந்து சிபிஎஸ்சி சிஸ்டம் கிடையாது. இங்க வந்து அந்த சிக்கல் இல்லை. அப்படி இருக்கும்போது சாய்ஸ் வந்து பெற்றோர்களுக்கோ அல்லது அந்த மாணவர்களுக்கோ தானே இருக்கு.
ம். இல்லையே, சாய்ஸ் வந்து இவங்களுக்கு இருந்துச்சு. இவங்க ஏன் சிலபஸ் சிபிஎஸ் சிலபஸ்ல ஸ்கூல்ல ஆரம்பிக்கிறாங்க? இவங்க ஸ்டேட் சிலபஸ்ல ஆரம்பிக்க வேண்டியதானே? நம்ம ஸ்டேட் சிலபஸ் எந்த அளவுல இன்ஃபீரியர்? ஸ்டேட் சிலபஸ்ல ஆரம்பிச்சாதான் இந்த கொஸ்டினே வராதுல்ல.
ஸ்டேட் சிலபஸ்ல ஆரம்பிச்சா வராது அப்படின்னு சொல்லலாம். ஆனா சிபிஎஸ்சிக்காக ஒரு மயக்கம் இருக்குல்ல சமூகத்துல, பெற்றோர்
சரி, அந்த மயக்கத்தை இவங்க எதுக்கு பயன்படுத்தணும்? அந்த மயக்கத்தை இவங்க எதுக்கு பயன்படுத்தணும்? இவங்களுக்குன்னு கட்சின்னு இருக்கு, கொள்கை இருக்கு இவங்களுடைய குடும்பத்துல. அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லி இருக்கும்போது எதுக்கு குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு அனாவசியமா பிரச்சனை கொடுக்கணும்?
அதனால அந்த பிசினஸா இருந்தாலும் கொள்கைக்கு விரோதமான பிசினஸுக்கு போகக்கூடாது. கல்வி பிசினஸ்ன்னு சொல்லக்கூடாது, அது வேற விஷயம்.
ஆமா. இல்ல, அது பிசினஸா தான் இன்னைக்கு இருக்கு.
ஆனா அது இருக்கு இருக்கு இருக்கு,
அது பிசினஸா தான் இன்னைக்கு இருக்கு கல்வி. உண்மை அதுதான்.
அது பிசினஸா தான் இருக்கு. ஆனா அதனால அது கொள்கைக்கு விரோதமான பிசினஸ ஏற்கக்கூடாது அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, ஆமா. இதுல வந்து வணிகத்திலும் கண்ணியம் இருக்க வேண்டும், நேர்மை இருக்க வேண்டும் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தன் கொள்கைக்கு விரோதமான ஒரு இதா வந்து எடுக்க வேண்டாம் அப்படின்னு என்னுடைய அபிப்பிராயம்.
ஆமா, பரவலாக இருக்கக்கூடிய அந்த ஆங்கில கல்வி அப்படிங்கிற ஒரு மோகம்னு சொல்லலாமா? ஆங்கில கல்விக்கான மோகம் வந்து எல்லா செக்ஷன்லயும் இருக்கிற ஒரு சூழல்ல நீங்க சொல்றது மிகப்பெரிய நடைமுறைக்கு வராத ஒரு லட்சியவாதமாக போயிடாதா?
போகாது. ஏன்னா டெல்லியில வந்து பட்டேல் மார்க்ல வந்து ஒரு ஸ்கூல் பேர் மறந்துட்டேன். அந்த ஸ்கூல் வந்து பழைய கேபினட் செக்ரட்டரி ஒருத்தருடைய டாட்டர்ல வந்து ஆரம்பிச்ச ஸ்கூலு. அது இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல். ஆனா அந்த இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல 5வது வகுப்பு வரைக்கும் பயிற்று மொழி வந்து ஹிந்தி தான். அது காரணம் என்ன சொன்னாங்கன்னா, தங்களுடைய தாய்மொழியில தான் இந்த பிள்ளைங்க வந்து விருட்டு புரிஞ்சுக்கும். அதனால it's one of the most reputed schools. அந்த ஸ்கூல்ல முதல் கொண்டு 5வது வகுப்பு வரைக்கும் பயிற்று மொழி வந்து இதா தான் வச்சிருக்கிறாங்க. இந்த இதுல இங்கிலீஷ்ல சொல்லி தரதுல வந்துங்க சில வேடிக்கைகள் இருக்கு. இங்கிலீஷ்ல வந்து ரொம்ப பெரிய இது பாட்டு என்ன, ரெயின் ரெயின் கோ அவே அப்படிங்கிறத இந்த இதுல மழலைகளுக்கு சொல்லி தர்ற பாட்டு. அவங்களுக்கு வந்து மழை இடைஞ்சல் உள்ள பிரதேசங்க, அவங்க ரெயின் ரெயின் கோ அவேனாங்க. இங்க வந்து ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே கூறி மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே, நேற்றும் இன்றும் கொம்பு சுற்றி காற்றடிக்குதே, பேணி கேணி நீர்ப்படு சொரித்தவளை கூப்பிடுகுதே அப்படின்னு மழை வர்றதை பத்தி எல்லாம் பாடின பள்ளுப்பாட்டு உள்ள நாடு நம்ம நாடு.
நம்ம நாட்டுக்கு தேவையானதான் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அதனால வந்து 5வது வகுப்பு வரைக்குமாவது இந்த பள்ளிகள்லாம் முதல்ல வந்து பயிற்று மொழி முழுக்க முழுக்க தமிழா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி வைக்கட்டும். ஏன் வைக்க முடியாது? இப்ப மற்ற மாநிலங்கள்ல வந்து ஒரு மொழி ஒத்த மொழியாகவாவது கன்னடத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கன்னடத்துல சட்டம் போட்ட போது, அப்படி கற்றுக் கொடுக்காத பள்ளிகளுக்கு கிரிமினல் கேஸ் நடத்தப்படும் சொல்லி சட்டத்துல ப்ரொவிஷன் இருக்கு. இங்க ஏன் அப்படிப்பட்ட சட்டத்துல முதல்ல ப்ரொவிஷன் வராம விட்டோம்? நம்முடைய பெருந்தன்மை எல்லாமே வந்து தவறாக பயன்படுத்தப்படுகிறது. இப்ப அந்த சட்டத்துல ப்ரொவிஷன் கொடுக்க பார்த்தா உடனடியா கோர்ட்டுக்கு போறாங்க.
தமிழ்நாட்டில இருந்து கோர்ட்டுக்கு போனா என்ன நடக்கும் அப்படிங்கிறதும் தெரியுது.
தெரியுது.
Right sir. அத்தோட நிறுத்திக்குவோம் சார்.
ஆமா, அதுக்கு மேல வேண்டாம்.
வேண்டாம். ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். வணக்கம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
வணக்கம்.
வணக்கம்.
நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.